கர்த்தர் இந்த காலவெளியிலே நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை வாசிப்போம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டு, Psalm one twenty five one and two. கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் நம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். இந்த காலவெளியிலே கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். யார்? கர்த்தரை நம்புகிறவர்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகள் போது இருபத்தி ரெண்டு பத்தொன்பது, Proverbs twenty-two nineteen வாசிக்கும் போது, உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. உன் நம்பிக்கை யார் மேல இருக்கக்கூடாது, மனுஷன் மேல முக்கியமா இருக்கக்கூடாது. உன்னுடைய பலத்தின் மீதோ, உன்னுடைய பராக்கிரமத்தின் மீதோ, உன்னுடைய உம் பதவியின் மீதோ யார் மேல் இருக்காதபடி கர்த்தர் மேல் உன் நம்பிக்கை இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன் என்றார். அந்த சங்கீதத்திலும் கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். ஏன் அப்படி இருப்பார்கள்? பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருக்குமா போல் கர்த்தரை நம்புகிறவர்களை சுற்றி ஆண்டவர் வேலி அடைத்து காப்பாற்றிருக்கிறார். ஆமேன். இன்னைக்கு தாவீது இந்த சங்கீதங்களை எழுத காரணம் என்ன? அவன் அசைக்கப்படாமல் இருந்த காரணம் என்ன? அவனை சூழ சவுல் எழும்பி அவனை வாலிப பருவத்திலே துரத்தி அவன் வாழ்க்கையே மலைகளும் மேடுகளும் பள்ளத்தாக்குகளும் வனாந்தரங்களும் கெபிகளுமாயிருந்தது. ஆனாலும் எந்த சூழ்நிலையிலும் அவன் அசைக்கப்படுவதில்லை. ஏன் அசைக்கப்படுவதில்லை? ஆண்டவர் சிறு வயதிலேயே தாவீதை அழைத்து அபிஷேகித்தார். அந்த அபிஷேகம் அவன் மேல் நிறைவாய் இருந்தது நிமித்தம் அவன் எந்த சூழ்நிலையிலும் அசைக்கப்படவில்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று திடமனதாய் இருந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சூழ்நிலை அவனுக்கு எதிராய் வந்தபோது கூட அவன் ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை அபிஷேகித்திருக்கிறார் என்றால் அவர் என்னை உயர்த்துவார், இந்த சத்துருக்களின் பிடியிலிருந்து என்னை விடுதலை ஆக்குவார், இந்த அந்தகாரத்திலிருந்து கர்த்தர் இந்த இருளில் இருந்து என்னை வெளிச்சத்திலே நிச்சயமாய் கொண்டு வருவார் என்று சொல்லி தாவீது உறுதியாய் தேவனை நம்பினபடினால் எந்த சூழ்நிலையிலும் அவன் அசைக்கப்படவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கையிலே கூட கர்த்தர் ஒரு விசை அவன் ஆடு மேய்க்கிற வேளையிலே அவனுக்கு எப்படி இந்த நம்பிக்கை வந்தது என்று சொல்லி நாம் பார்ப்போமானால், ஒரு மனிதனுக்கு தேவன் மீது ஒரு விசேஷித்த நம்பிக்கை வந்து அவன் எந்த சூழ்நிலையிலும் அசைக்கப்படாமல் இருக்க வேண்டுமானால் அவன் வாழ்க்கையில ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்க வேண்டும். அவன் ஒரு விசை ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது கரடியும் சிங்கமும் வந்து ஆடுகளை கவ்விக்கொண்டு போனது. தாவீது, ஐயோ ஆடு கவ்விக்கொண்டு போய்விட்டதே, பரவாயில்லை, ரெண்டு ஆடு போனாலும் இத்தனை ஆடுகள் இருக்கிறது என்று சொல்லி அவன் மௌனமாயிருக்கவில்லை. மாறாக அந்த சிங்கத்தின் பின்னால் கரடியின் பின்னால் தொடர்ந்து பிடித்து அவன் அந்த வாயிலிருந்த ஆடுகளையும் கவ்விக்கொண்டு போன அந்த ஆட்டுக்குட்டிகளை அவன் மீட்டு கொண்டு திரும்பி வந்தான். இதைதான் அவன் சொல்லுகிறான். கோலியாத்துக்கு முன்னாடி போய் அவன் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தபோது கர்த்தர் அந்த தாவீது அந்த சவுல் ராஜா கேட்கிறார். நீங்கள் ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தை ஃபர்ஸ்ட் சாமுவேல் செவன்டீன் சாப்டரை வாசித்து பார்த்தால் அந்த சவுல் கேட்கிறார், அவன் பிறந்தது முதல் யுத்த வீரனாயிருக்கிறான், நீ பிறந்தது முதல் ஆடு மேய்க்கிறவன், ஏணி வைத்து வைத்தால் கூட எட்ட முடியாது, அவன் உயரத்தை பார், அவனை தோற்றத்தை பார், அவன் கையில் இருக்கிற ஆயுதங்களை பார் என்று சொல்லி அவனை கேள்வி மேல் கேள்வி கேட்டார். ஆனால் தாவீது எந்த விதத்திலும் அசையல. அவன் சவுலுக்கு சொன்ன ஒரு பதில் என்ன தெரியுமா? ஒரு விசை நான் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது அந்த ஆடுகள் சிங்கத்தின் வாய்க்கும் அந்த கரடியின் வாய்க்கும் ஆடுகளை தப்புவித்த தேவன் இந்த கோலியாத் கையிலிருந்தும் நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருந்தா இருக்கிறார் என்றார். இதுதான் அசையாமல் வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கை. அங்க தப்புவித்த தேவன் இந்த காலை வேளையில உன் என்னை தப்புவிப்பார், அந்த கோலியாத்தை கையிலிருந்து தப்புவிப்பார். ரெண்டாவது சொன்னா, அந்த கோலியாத் இந்த சிங்கம் கரடி போலதான் அப்படின்னு சொல்லி அந்த ஆயுதங்களெல்லாம் எடுத்து விட்டு பத் ஐந்து கூழாங்கல்லையும் கவன்கல்லையும் எடுத்துக்கொண்டு போகிறான். ஏன் கல்லை வைத்து அவனால் வீழ்த்த முடியுமா? முடியாது. நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரை தூஷிக்கிறவர்களை கல்லெறிந்து கொல். ஆனால் நியாயப்பிரமாணத்தின்படி அவன் கடந்து போனான், ஆண்டவருடைய வார்த்தையின்படி கடந்து போனான். இவன் இஸ்ரவேலின் தேவனை தூஷிக்கிறானே, இவனுக்கு பனிஷ்மெண்ட், தண்டனை, கல்லெறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கடந்து போனான். பிரமாணத்தின்படி கடந்து போனதினால் அந்த கோலியாத் கொக்கரித்து கடந்து வந்தான். என்னை பார், இந்த வேளையிலே நான் நாய் என்று தனியே எடுத்துக்கொண்டு வருகிறாயா? நீ நாயா இருந்தா என்ன, பேயா இருந்தா என்ன என்று சொல்லி ஒரு கல்லை எடுத்து அவனுக்கு நேராய் வீசின போது அவன் தாவீதுக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்தான்.
அவனுடைய ஈட்டி எடுத்து அவன் தலை அவன் தலையை சீவி அதை எடுத்துக்கொண்டு போய் ராஜாவிடத்திலே கொடுத்தான். இந்த காலவேளையிலே கூட அவன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக அசையாமல் இருந்தது காரணம் அவன் கர்த்தரை நம்பினவனாயிருந்தான். இன்றைக்கு சில வேளையிலே சூழ்நிலைகளை பார்க்கும்போது நம்முடைய விசுவாசம் அசையும். நாம் காத்திருக்கிற நேரம் அசையும். ஐயோ, இவ்வளோ நேரம் காத்திருக்கிறோமே, ஒன்றும் நடக்கவில்லையே, இவ்வளோ நேரம் நம்ம போராடிட்டு கொண்டிருக்கிறோமே, ஜெயம் எடுக்க முடியவில்லையே, தோல்வியின் மேல் தோல்வியை தானே சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எவ்வளவுதான் நிலைத்து நின்றாலும் கசப்புகளும் வேதனைகளையும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோமே, எதிர்த்து நிற்க முடியவில்லையே, பேச முடியவில்லையே என்று நீ தத்தளித்துக் கொண்டிருக்கிறாயா? இன்றைக்கு கோலியாத் போன்ற மனிதர்கள் உனக்கு எதிராய் எழும்பி உன்னால் எந்த காரியங்களை செய்ய முடியாதபடி தடையாய் நிற்கிறார்களா? உன்னிடத்துல வேத வசனங்கள் உண்டு. கர்த்தரை நம்பி இருக்கிற உனக்கு கர்த்தர் சீயோன் பர்வதத்தை போல் அசையாமல் அவரையே நம்பி இருக்கிற உனக்கு கர்த்தர் காரியங்களை கைக்கூடி வர செய்வார். நீ பயப்படாதே, கர்த்தர் செய்வார். அவர் என்றென்றைக்கும் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற ஒரு தேவன். அவரை நம்புகிறவர்களே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்றென்றைக்கும் அவர் அவர்களோடு கூட இருந்து காரியங்களை கைக்கூடி வர செய்வார். பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருக்கிறாம் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் நம்முடைய ஜனத்தாரோடு இருந்து நம்மளை வாழ வைக்கிற தேவன். சூழ்நிலையை பார்க்காதே, தடைகளை பார்க்காதே, அடைக்கப்பட்ட வாசலை பார்க்காதே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டா. சோர்ந்து போகாதே. எல்லாவற்றிலும் தேவன் இருக்கிறார். நம்ம நினைக்கிற ஒரு காரியம், ஆனா அவர் சித்தத்தின்படிதான் அவர் செய்வார். ஆனால் அவர் செய்து முடிப்பார். இன்றைக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ அசைக்கப்படாதபடி எந்த விதத்திலும் அசையாது. எந்த சூழ்நிலையை பார்த்து நீ சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை, தேவனை எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை, நான் அசைக்கப்படுவதில்லை. அசைவுகளை பிசாசு கொண்டு வந்து என்னை அலக்கழித்தாலும் நான் அசைக்கப்படுவதில்லை. எதை நம்பி இருக்கிற, எதை நீங்கள் ஆண்டவரிடத்துல பெற வேண்டும் என்று நீங்கள் நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களோ அதுக்கு நம்புங்க. ஆண்டவரே நீர் இதை செய்வீர் என்று. இதைதான் நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பத்தொன்பதுல நாம் வாசிக்கிறோம். என்மேல் உன் நம்பிக்கை இருக்கட்டும் என்று கர்த்தர் இன்றைய தினம் உனக்கு தெரியப்படுத்துகிறார். எவ்வளவு டைரக்டா கர்த்தர் பேசுறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உன் நம்பிக்கை தேவன் மீது இருக்கட்டும். எந்த மனுஷன் மீது அல்ல, பதவி பட்டம் மீது அல்ல, பணம் மீது அல்ல, சூழ்நிலை மீதும் அல்ல, உன் பிள்ளைகள் மீதும் அல்ல. கர்த்தரை நம்பு, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். எங்களை அதிகமாய் நேசித்த நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே உம்மை நம்பும்படி கர்த்தாவே நீர் எங்களோடு கூட இடைப்பட்ட காரியங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர், எந்த சூழ்நிலையிலே நாங்கள் தள்ளப்பட்டாலும் கர்த்தரை நம்புகிறவர்கள் அசையாமல் சியோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள் என்று சொன்னீரே அப்பா. உம்மை நம்புகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அசைவே உண்டாகாது ஆண்டவரே. அவர்கள் திடமனதாய் இருப்பார்கள் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பும் போது நீர் எங்களுக்கு எருசலேமை சுற்றி மதில் இருக்கிறது போல் கர்த்தாவே நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யும் ஆண்டவரே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக இருக்கிற மனிதர்கள் எங்களை அசைக்க முற்பட்டாலும் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. எங்களுடைய நங்கூரமாகிய கிறிஸ்து எங்களோடு கூட இருக்கிறீர். எங்களை வழிநடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறீர் அப்பா. நீர் பெரிய காரியங்களை செய்வீராக இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமீன். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலவேளையிலும் தேவன் நாம் அசையாமல் அவருடைய சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. Have a blessed day. God bless you.